தக்காளி ரசம் வைக்கிறதுக்கு 3 மீடியம் சைஸ் தக்காளி நான் எடுத்திருக்கேன். இதை வந்து கைகளால் அப்படியே இந்த கிண்ணத்தில் பிசைஞ்சு விட்டுக்கிறேன். கைகளால் நம்ம இந்த மாதிரி பிசையிறப்ப ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோழி குண்டளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அந்த புளி நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த புளிக்கரைசலையும் இந்த கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். ரசம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த கிண்ணத்தில் அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி சரி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கல்லுப்பு போட்டுக்கோங்க. ரசப்பொடி இருந்தது அப்படின்னா அதுவும் கொஞ்சமாக இதில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இடிக்கல் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக மிளகு சீரகம் இடிச்சுக்கிட்டு அதிலேயே கொஞ்சம் பூண்டு போட்டு அப்படியே தட்டி வச்சுக்கோங்க. இடிகல் இல்லை அப்படின்னா மிக்சி ஜாரில் இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்த உடனே இப்போ இடிகல்லில் நம்ம சீரகம், குருமிளகு, வெள்ளைப்பூண்டு தட்டி வச்சுருந்தோம். அதையே வந்து இந்த கடுகு தாளித்த உடனே போட்டு வணக்கிட்டு இப்போ ரசத்துக்கு வந்து நம்ம கிண்ணத்தில் வந்து தக்காளி புளியெல்லாம் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து இப்போ இந்த வாணலியில் ஊற்றிடலாம். இது வந்து நுரைச்சி வந்தால் போதும், ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. கொதிச்சா ரொம்ப டேஸ்ட் இருக்காது ரசம். இப்போ கொத்தமல்லி தலைகள் போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். டம்ளர் டம்ளராக குடிப்பாங்க இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.